உலகாளும் சண்முகா முருகா முருகா. ஆ ஆ உலகாளும் சண்முகா முருகா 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 முருகா. உனையன்றி ஓர் தெய்வம் யாரிங்கு அழகா? ஆனந்த வடிவே அழகா குமரா. அகமே நிறையும் அருளே இறைவா.
பேரவா அறா வாய்மை பொதுத் திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா, நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவனுக்கு அரோகரா. வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா. பேரவா அறா வாய்மை பேசற்கரியாமே பேதை மாதராரோடு கூடி பிணிமேவா. ஆர வாரம் மாறாத நூல்கற்றடினாயேன் ஆவி சாவியாகாமல் நீ சற்றருள்வாயே. சூர சூர சூராதி சூரர் கெளிவாயா தோகையா குமாரா கீராத கொடிகேழ்வா. தீர தீர தீராதி தீர பெரியோனே தேவ தேவ தேவாதி தேவ பெருமாளே. வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வடி வேல்வேல் முருகா வேல் முருகா. ஆர வாரம் மாறாத நூல்கற்றடினாயேன் ஆவி சாவி ஆகாமல் நீ சற்றருள்வாயே. தீர தீர தீராதி தீர பெரியோனே தேவ தேவ தேவாதி தேவ பெருமாளே. வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வேல்வேல் முருகா வேல் முருகா வடி வேல் வேல் முருகா வேல் முருகா வடி வேல் வேல் முருகா வேல் முருகா. வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகரா முருகா.
பாடல் எண் ஆயிரத்தி ஐம்பத்தி ஐந்து. பேரவா அறா வாய்மை பொது திருப்புகழ்.
பேரவா அறா வாய்மை பேசற்கு அறியாமே. பேராசை அறா நீங்காத நிலையிலே இருந்து வாய்மை பேசுவதற்கு உண்மை பேசுவதற்கு தெரியாமல் உண்மை பேசாமல் பேதை மாதராரோடு கூடி பிணி மேவா அறிவீனர்களாகிய மாதர்களோடு நான் சேர்ந்து நோய்களை அடைந்து ஆரவார மாறாத நூல் கற்று அடி நாயேன். ஆடம்பரம் மாறாத நீங்காத ஆறாத தணியாத சமயக்கூச்சலுக்கு இடம் தரும் நூல்களை படித்து அடிமை நாயான எனது ஆவி சாவியாகாமல் நீ சற்று அருள்வாயே. ஆவி உயிர் சாவியாகாமல் வீண்படாமல் நீ சிறிது அருள் புரிவாயாக. சூர சூர சூராதி சூரர்க்கு எளிவாயா. சூரர்களுக்கு சூரனான சூரபத்மா முதலான சூரர்களுக்கு எளிவு ஆயா எளிதிலே காட்சி கொடுத்தவனே. தோகையா குமாரா கிராத கொடி கேள்வா. தோகையா மயில்வாகனனே குமாரமூர்த்தியே கிராதக்குடி வேடற்குடியாம் வள்ளி கணவனே. தீர தீர தீராதி தீர பெரியோனே. தீர தீர மகாதீரம் தைரியம் உடையவனே. தீராதி தீர பெரியோனே தைரியமாதி மேம்பட்ட இலக்கணங்களிலே உறுதி வாய்ந்த பெரியவனே. தேவ தேவ தேவாதி தேவ பெருமாளே. தேவதேவனே தேவர் முதலானோருக்கு தேவனாய் விளங்கும் பெருமாளே, எனது உயிர் வீண்படாமல் நீ சிறிது அருள் புரிவாயாக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.